Thalapathy katcheri we கச்சேரி அப்படின்னு சும்மா அட்டகாசமாக தளபதியுடைய பாடல் வந்துருச்சு.
Vijay டான்ஸ் சொல்லவே வேண்டாம். இன்னைக்கு அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அதாவது இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா டான்ஸ் சூப்பராக ஆடக்கூடிய ஒரு ஹீரோனா vijay தான். கச்சேரி கச்சேரி thalapathy katcheri அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாசான க்ரௌடில் சும்மா அப்படி சும்மா செமையாக அசால்ட்டாக வந்து ஆடி இருக்கிறாரு. இதுதான் வந்து விஜயோட கடைசி படம்னும் போது ஆடியன்ஸ் கிட்ட ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இந்த இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரப்போகுதுன்னும் போது எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பாட்டை பார்த்து பார்த்தீங்கன்னா விஜயோட ரசிகர்கள்லாம் கொண்டாடுறாங்க. அரசியல்ல தான் நமக்கு vijay மேல விமர்சனமே தவிர சினிமா நடிகர் vijay மேல எந்த விமர்சனமும் எந்த காலத்திலயுமே வைக்க முடியாது. அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட vijay வந்து சினிமா விட்டு போறாருங்கிறது வந்து ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கே வருத்தம் தான். கடைசி படம் அப்படின்னும் போது இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்தை வந்து vijay ரசிகர்கள் மட்டும் இல்ல, vijay தொண்டர்கள் மட்டும் இல்ல, பொதுமக்கள் மட்டும் இல்ல, அரசியல் தலைவர்கள், அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்திய அளவுல வந்து அரசியல் தலைவர்கள் வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்காங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
thalapathy katcheri we கச்சேரி அப்படின்னு சும்மா அட்டகாசமாக தளபதியுடைய பாடல் வந்துருச்சு. ஸோ அரசியலில் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஸோ ஆனால் தளபதி vijay அவர்களை ஒரு நடிகராக பல படங்கள் கொண்டாடி இருக்கோம். ஸோ அப்படி தான் ஒன் லாஸ்ட் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து ஜனநாயகன் ஆரம்பிக்கும் போதே vijay ரசிகர்களுக்கு ஒரு கண்ணீராக, ஏன்னா இதான் கடைசி படம் vijay அவர்கள், இதுக்கு மேலே நடிக்க மாட்டார், ஒன் லாஸ்ட் டான்ஸ் இப்படி சொல்லி சொல்லியே சென்டிமெண்ட்டாக இந்த படத்தை எல்லாரும் போய் பார்த்தனுங்கிற மாதிரி ஒரு ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இப்போ ஜனநாயகன் படம் வந்து எப்படி இருக்க போகுது, அதில் அரசியல் இருக்க போதா? நிச்சயமாக அரசியல் இருக்க போகுது. பட் அரசியலாக vijay மீது இங்கே நிறைய விமர்சனம் இருக்கும். அது வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். இதுக்கப்புறமும் என்ன இருக்குது. ஒரு ஒரு திரைப்படமாக ஒரு நடிகராக விஜயை நம்ம இது செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இந்த பாடலில் எப்படி பார்க்குறீங்க? ஒரு ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக இந்த பாட்டு, vijay அவர்கள் இந்த டான்ஸ் எல்லாத்தையும் எப்படி பார்க்குறீங்க, எப்படி சொல்லுங்கள் சார்?
எப்பவும் போல அட்டகாசமாக ஆடியிருக்காரு vijay. டான்ஸ் சொல்லவே வேண்டாம். இன்னைக்கு அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அதாவது இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா டான்ஸ் சூப்பராக ஆடக்கூடிய ஒரு ஹீரோனா vijay தான். அதில் எந்த சந்தேகம் கிடையாது. முதல்ல ஆரம்ப கால படங்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா பிரமாதமாக ஆடுவார். அந்த விஷ்ணு படத்துலேயே பார்த்தீங்கன்னா சிங்கார கண்ணுக்கு மை கொண்டுவான்னு ஒரு சாங் இருக்கும். அந்த பாட்டெலாம் பாருங்கள், இப்போ போய் பாருங்கள், டான்ஸு பின்னி எடுப்பார், பட்டை கிளப்பியிருப்பார். அந்த மாதிரி ஒரு எக்ஸ் எப்படி சொல்கிறது எக்ஸ்ட்ராடினரி டான்சர் vijay, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த பாட்டு கச்சேரி கச்சேரி thalapathy katcheri அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாசான க்ரௌடில் சும்மா அப்படி சும்மா செமையாக அசால்ட்டாக வந்து ஆடி இருக்கிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து விஜயோட கடைசி படம்னும் போது ஆடியன்ஸ் கிட்ட ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இந்த இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வரப்போகுதுன்னும் போது எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பாட்டை பார்த்து பார்த்தீங்கன்னா விஜயோட ரசிகர்கள்லாம் கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி எக்ஸலண்ட்டாக இருக்குது. பாட்டு வந்து விஜயே பாடியிருக்காரு. vijay வந்து ஆரம்பத்துலேருந்தே பாடல்கள் பாடிட்டு இருப்பார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை பாடுவ பாடியிருப்பது உங்கள் vijay அப்படின்னு,
ஆக்சுவலி இந்த படத்தை கூட அப்படி போட போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன் சார்.
அப்படியா அதே மாதிரி போடுறாங்களா? அதான் அதான் இந்த பா பாடலை பாடியிருப்பது உங்கள் விஜயின்னு பாட்டே போடுவாங்க. நிறைய படங்கள்ல vijay பாடியிருக்காரு. விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இன்னைக்கு ஒரு நம்பர் ஒன் ஸ்டார்னா vijay தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசியலில் தான் நமக்கு vijay மேலே விமர்சனமே தவிர சினிமா நடிகர் vijay மேலே எந்த விமர்சனமும் எந்த காலத்திலையுமே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாசா ஒரு பெரிய க்ரௌடை அட்ராக்ட் பண்ணி கூட்டிட்டு வரக்கூடிய ஒரு ஒரு கெப்பாசிட்டி வந்து vijayக்கு இருக்கு. அந்த தன்னுடைய முதல் படத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஸ்டாரா, இன்னைக்கு ஒரு மாஸ் ஸ்டாரா, சினிமா தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஸ்டாரா இருக்காரு. ரஜினிகாந்த் தான் சூப்பர் ஸ்டாரா இருந்தால் கூட ரஜினிக்கு இணையா, ஏன் இன்னும் சொல்லப்போனால் ரஜினியை தாண்டக்கூடிய ஒரு ஸ்டாரா வியாபாரத்துலையும் சரி, ரசிகர்கள் கூட்டத்துலையும் சரி, ஓப்பனிங்லேயும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, அதாவது vijay அது தமிழ் சினிமாவின் உச்சம், டாப் ஸ்டார்னா vijay தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட vijay வந்து சினிமா விட்டு போறாருங்கிறது வந்து ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கே வருத்தம் தான். அதான் உண்மை. அந்த அளவுக்கு வந்து ஒரு வியாபாரத்தை வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டார். அதாவது பணம் vijay போட்டால் பணம் அள்ளி கொடு கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ வியாபாரங்கள் நடந்துட்டு இருக்கு vijayயோட படங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கடைசி படம் அப்படின்னும் போது இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தை வந்து vijay ரசிகர்கள் மட்டும் இல்லை, vijay தொண்டர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்கள் மட்டும் இல்லை, அரசியல் தலைவர்கள், அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்திய அளவில் வந்து அரசியல் தலைவர்கள் வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. ஸோ இதில் வந்து vijay வந்து அரசியல் பேசியிருப்பாரா அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி நிச்சயமாக இதில் வந்து vijay அரசியல் பேசியிருப்பார். ஆனால் இது வந்து vijayயினுடைய மாஸ் படமாக தான் இருக்கும். அதாவது டோட்டல் என்டர்டைன்மெண்ட், எப்பவும் போல வந்து vijayயோட பாட்டு, ஃபைட்டு, பஞ்ச் டைலாக்கு எல்லாமே இதில் இருக்கும். அதுக்கு நடுவில் எப்படி சொல்றது, அரசியலும் இருக்கும்.
சார்? அதில் பாட்டு லைன்லாம் வேற, தங்கமே செல்லமே, ஐ மீன் நண்பா நண்பி செல்லமே கேளு, தங்கமே தளபதி பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு, thalapathy katcheri we கச்சேரி, எங்கள் அண்ணனை போல யார் அப்படின்னு நிறைய லைன் அவருக்காக தான் எழுதியிருக்கிறாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, ஒரு நடிகர் vijayயாக பல பல படங்கள் வந்து எல்லாருடைய லைஃப்லையுமே vijay படங்கள் பிடித்ததாக தான் இருக்கும். ஓகே, ஒரு அரசியல்வாதியாக அவரை நம்ம ஏற்றுக்கிறோமா அப்படின்னா நடந்த சம்பவங்கள் எல்லாமே தெரியும். பட் ஒரு திரைப்படமாக இந்த படம் வந்தால் நிச்சயமாக ஒரு பெரிய கல்லா கட்டும், அதில் மா மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அரசியலும் இதுக்குள்ளே இருக்கிறே சார், தவிர்க்க முடியலையே, நம்ம கூடி பறக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ நிறைய லைன்கள் தளபதியை ப்ரைஸ் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. இது எப்படி சார் நெருக்கடிகளை சந்திக்குமா உங்களுடைய பார்வையில்?
ஜனநாயகன் படத்துக்கு முன்னாடி கோட் படம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா vijay வந்து அரசியலுக்கு வரல. vijay அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து வர படம் வந்து ஜனநாயகன். இது வந்து vijayயோட கடைசி படம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வந்து vijay நிற்க போகிற டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதாவது vijay தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த படத்தில் வந்து vijay அரசியல் பேசி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கத்தி, சர்க்கார் இந்த படத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி அப்படியே அரசியல் பேசிக்கிட்டே வந்தார். இந்த படத்துல வந்து நிச்சயமா ஒரு பெரிய லெவலில் அரசியல் பேசியிருப்பார், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ஆனால் படத்தில் அரசியல் பேசினாரு அப்படின்னா அது எப்படியும் சர்ச்சையாக மாறும்.
இல்ல இல்ல நான் சொல்றது மறுபடியும் கேட்டுக்குங்க. இது வந்து பகவந்த் கேசரனுடைய ரீமேக் தான். அது வந்து பட்டி டிங்கரிங் பா பார்த்து ஹெச் வினோத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு ரீமேக் படமா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு கமர்ஷியல் படத்தை எப்படி ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல சூட்சமம் தெரிஞ்சு வச்சிருக்க ஒரு டைரக்டர், ஒரு நல்ல டைரக்டர் ஹெச் வினோத்.
நான் மசாலாலாம் தூவி.
அதனால வந்து பாத்தீங்கன்னா ஹெச் வினோத் வந்து முழுக்க முழுக்க இது அரசியல் படமா எடுத்திருப்பாரா அப்படின்னா பண்ணியிருக்க மாட்டார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க அரசியல் படமா வந்தா ரசிகர்களுக்கு பிடிக்காம போகலாம், பொதுமக்களுக்கு பிடிக்காம போகலாம். அவருடைய கடைசி படம், விஜயோட கடைசி படம், அதனால அந்த ரிஸ்கை விஜயும் எடுத்திருக்க மாட்டார். இந்த படத்துல வந்து அரசியல் இருக்கும், அதான் நான் சொல்றேன்ல, பவர்ஃபுல்லான அரசியல் நிச்சயமா vijay பேசியிருப்பார். பேசக்கூடிய தளம், பேசக்கூடிய இடம், பேசக்கூடிய வாய்ப்பு இது. அதனால அதை தவற விட்டுருக்க மாட்டாரு. ஆனா அதே நேரத்துல வந்து இது படம் படமா தான் இருக்கும். அது ஒரு என்டர்டைன்மெண்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, vijay படம் பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு ஒரு ஆடியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க தியேட்டர்ல. அது நிச்சயமா இந்த படத்துல இருக்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ஓகே சார், அதான் இப்போ அரசியல் பேசியிருந்தால் நிச்சயமாக இப்போ அரசியலுக்கு எதிரான விமர்சனங்களை வைப்பாங்க. ஒரு படத்தில் எவ்வளோ அரசியல் பேசுகிறேன், நேரில் பேசு அப்படிங்கிற சர்ச்சைகள்லாம் வரும். அதெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு படமாக வந்திருந்தா நிச்சயமாக எல்லாரும் போய் பார்ப்பாங்க. பட் எனிவே இந்த லாஸ்ட் டான்ஸ் அப்படிங்கும்போது ஒரு விஜயை நடிகராக ஒரு கடைசியாக ஒரு டான்ஸ்னா அனிருத் வேற இல்லை, ஆனால் ஒரு லாஸ்ட் டான்ஸ்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஸோ இந்த படத்தில் ஆல்ரெடி நெல்சன் இருக்கிறாரு, லோகேஷ் இருக்கிறாரு, ட்ரிபியூட்காக எல்லாரும் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்றும் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த பாட்டை அனிருத் vijay அவர்கள் சேர்ந்து பாடியிருக்காரு, அறிவும் சேர்ந்து பாடியிருக்கிறாரு. பாடல் வரிகள்லாம் எப்படி இருக்கு, அந்த டான்ஸோட எனர்ஜி எப்படி இருக்கு சார்?
இல்லை, டான்ஸோட எனர்ஜி வந்து எப்படி சொல்றது, ஒரு குளுக்கோஸ் பேக்கெட்டே வந்து vijay கிட்ட வந்து பிச்சை எடுக்கணும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மைதான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஆடுவாரா. விஜயோட டான்ஸ்ல எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. இது வந்து நான் முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் வந்து விஷ்ணு படம் ஷூட் பண்ணாங்க. இங்கே வந்து இப்போ விஜய் விஜயவாகினில தான் ஷூட்டிங் நடந்துச்சு. செட்டு போட்டு ஒரு பாட்டு, ஓகே ஓகேன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பினார், செம்ம டான்ஸ். அந்த மாதிரி வந்து ஒரு டான்ஸ் ஆடுறதை வந்து பார்த்துட்டு இப்படி டான்ஸ் ஆடுறாரு, இவ்வளோ ஃபயரா டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்கள்ல எல்லாம் விஜயோட டான்ஸ் எல்லாம் வந்து யாராலையுமே vijay முன்னாடி நிற்க முடியாதுங்க. பிரபுதேவா வந்து எப்படின்னா அவர் ஒரு டான்ஸ் மாஸ்டர், அவர் வந்து ஒரு டான்சர். ஆனா vijay வந்து ஒரு ஹீரோ, ஒரு படத்துல வந்து ஒரு மாசான ஹீரோ. அவர் வந்து இப்படி டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னா அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அந்த டான்ஸ் வந்து பாருங்களேன் எக்ஸலண்டா இருக்கும். அது அவர் ஸ்டெப்பெல்லாம் வந்து யாராலையுமே வைக்க முடியாது சார். அந்த அளவுக்கு வந்து சொல் மாஸ்டர் சொல்லி கொடுக்குறாங்களே டான்ஸ் மாஸ்டர், அவங்களே வந்து vijay கிட்ட போய் சொல்லி கொடுக்குறதுக்கு தயங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாத பல ஸ்டெப்ஸை வந்து vijay போடுவார், அசத்துவார், அல்டிமேட்டா பண்ணுவார். அதனால வந்து இந்த பாட்டுல வந்து அந்த வைபு, அந்த டான்ஸினுடைய எனர்ஜி அதெல்லாம் எப்பவுமே அப்படி இப்பவுமே அப்படிதான் இருக்கு. ஐம்பது வயசு இப்ப விஜய்க்கு ஐம்பது வயசுலயும் பாத்தீங்கன்னா அது எப்படி சொல்றது, பத்தொன்பது வயசுல எப்படி ஆடினாரோ அதே மாதிரி ஆடுறாரு. கூட அனிருத் வேற இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அறிவு பாடல் வரிகள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா எழுதியிருக்காரு. இந்த பாட்டு நீங்க பாத்துக்கங்களேன், அதாவது கச்சேரி கச்சேரி தளபதி பா கச்சேரியிலேயே அரசியல் இருக்கு. அந்த வரிகள் எல்லாம் நிறைய இடங்கள்ல அரசியல் இருக்கு. நீங்க நோட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாத்தீங்களா?
பார்த்தேன் சார். அதில் மீன் ஐ மீன் தனக்குன்னு வாழாத, தரத்துல தாழாத, ஒருத்தனும் வாரானே திருத்திட போறானே அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் இமேஜ்ல என்ன ஃபீல் பண்ணிடுறேன். அதே மாதிரி
அப்ப கரெக்டா போச்சா? அரசியல் பேச போறாங்கிறது தெளிவா போச்சா?
பேசினார்னா இன்னொரு புறம் அது எதிர்கருத்துக்களையும் வாங்க வேண்டியது.
இல்ல இல்ல நான் தான் சொல்றேன்ல, முழு முழுக்க முழுக்க அரசியல் படமா இருக்க போறது இல்ல. முழுக்க முழுக்க அது vijay படம் தான். ஆனா அதுல நிச்சயமா அரசியல் பேசுவாருங்கிறத தான் நம்ம பேசுறோம்.
அதான் சார், இப்போ இந்த வீடியோலையும் பார்க்கும்போது மார்க்ஸோட சிலை வருது, பெரியாரோட சிலை வருது, அம்பேத்கரோட ஸ்டாச்சு வருது, அந்த புகைப்படங்கள்லாம் அப்படி கடந்து போகுது. ஸோ அப்போ தான் அந்த லைன் வேற வருது, ஒருத்தனும் வாரானே திருத்திட போறானே அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ vijay அவர்களை அந்த மாற்றத்திற்கான ஒரு அறிகுறியாக அந்த படத்தில் இப்போ ஒரு பாடலில் காமிக்கும் போதே ஒருவேளை அந்த காமிச்சு அப்படியே அரசியல் இருக்குது அப்படின்னு வந்து ஒரு சர்ச்சைகளை ஏற்படுத்தி படத்துடைய மார்க்கெட்டிங்காக பண்ணுறதா, இல்லை இன்டெப்தான அரசியல் இருந்ததுன்னா அது எதிர்ப்புகளையும் சந்திக்க நேரிடும் இல்லையா? அப்படி அப்படி இருக்கும்போது ஒரு கடைசி படத்தில் அவ்வளவு சிக்கல்களை வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ற பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்துல vijay அரசியல் பேசுவார். ஆனா இது வந்து முழுக்க முழுக்க விஜயோடைய என்டர்டெயின்மெண்ட் படமா இருக்கும். விஜயோடைய கடைசி படம். அதுல வந்து vijay ஆடியன்ஸ்க்கு, அவரோட ரசிகர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நிச்சயமா கொடுப்பார். இத்தனை படங்கள் நடித்த வகையில் அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கு பார்த்தீங்களா, அது விஜய்க்கு தெரியும். என்ன நம்ம கொடுத்தா என்ன நம்ம கிட்ட இருந்து ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்கிறது தெரியும். அதை நிச்சயமா மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, ஹெச் வினோத் இருக்கார்ல, அவரும் வந்து எப்படின்னா ஒரு குவாலிட்டியான இயக்குனர். பல பிரபலங்களை வச்சு, அதாவது அஜித் மாதிரி இப்போ பெரிய ஸ்டார்ஸை வச்சு ஹிட் படங்கள் கொடுத்தவர். அதனால அவருடைய ஒர்க்குன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் இந்த படத்துல இருக்கும். மொத்தத்தில் அனிருத் மியூசிக்கு, பூஜா ஹெக்டே இருக்காங்க, மமிதா பைஜு இருக்காங்க, பிரகாஷ் ராஜ் இருக்காரு. அதாவது ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் பேக்கேஜ் இது, அதுல ஒன்றும் சந்தேகமே இருக்காது. படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது வந்து ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்து அந்த குறித்த தேதியில வருமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு, எல்லாருமே வந்து இது கொண்டு வருவாங்களா, இது வந்து தள்ளி போகுமாங்கிற கேள்விகள்லாம் இருந்துச்சு. ஆனால் இது தள்ளி போகாது, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி வர்றோங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்போ ஒரு போஸ்டர் விட்டுருந்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள் விட்டுட்டாங்க. அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, டிசம்பர் இருபத்தி ஏழு வந்து ம மலேசியாவில் ஒரு பெரிய ஆடியோ வெளியீடு பிளான் பண்ணியிருக்காங்க, அது இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையுமே, அதாவது சென்னையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான ஒரு ஆடியோ ரிலீஸ் பிளான் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஜனவரி ஒன்பதாம் தேதி வர்ற அன்னைக்கு அந்த அது வந்து எப்படி சொல்றது, தேட்டர் தெரிக்கும். விஜயனுடைய கடைசி படம்னும் போது அவங்களோட ரசிகர்கள் வந்து வேற மாதிரியான ஒரு வைப்ல வந்து இந்த படத்தை பார்க்க வருவாங்க. இதுக்கு போட்டியா வந்து அங்க அரசியல் வந்துருச்சு. இதுக்கு போட்டியா பார்த்தீங்கன்னா வந்து பராசக்தியை ரிலீஸ் பண்றாங்க. ஒன்பதாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோலோவா வந்து ஜனநாயகன் தான் வந்து கலெக்ட் பண்ண போகுது. பதினாலாம் தேதி பராசக்தி வந்ததுக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனுக்குமே ஒரு நல்ல ஓப்பனிங் இருக்கு. ஆனா விஜயோடைய ஓப்பனிங் பக்கத்துல கூட சிவகார்த்திகேயன் வர முடியாது, அதுல சந்தேகமே கிடையாது. அந்த படத்துக்கான கலெக்ஷன்ஸ் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா vijay படத்துக்கான கலெக்ஷன் அது மாஸ் ஹிட் அப்படின்னா தேட்டர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அது நிச்சயமா நடக்கும். இந்த எப்படி சொல்றது, vijay இந்த படத்தை ஜெயிச்சு காமிச்சே ஆகணும்.
மாசான கலெக்ஷன் இருக்குங்கிறத காமிச்சே ஆகணும், மாசான ஆடியன்ஸ் இருக்காங்கன்றது காமிச்சே ஆகணும், மாசான ஒரு ஆடியன்ஸ் ஃபாலோ ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு ஹீரோங்கிறத நிரூபிச்சே ஆகணும். அந்த கட்டாயத்தில் vijay இருக்கார். இது வெற்றி பெற்றால்தான், இது பெரிய அளவில் பேசப்பட்டால் தான் இது வந்து உங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷனுக்கு வந்து உதவியாக இருக்கும். அதனால் அந்த பேங்க் பண்ண போகிற டைம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி நிச்சயமாக ஒரு ஷூர் ஷாட் அடிக்கும்.
ஆனால் சார், இப்போ கடந்த முறை கடந்த காலங்களில் vijay படம் வெளியானதுக்கும் இந்த படத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. காரணம் வந்து vijayயை ஒரு அரசியல் தலைவராக இங்கே அவர் முன்னிறுத்துக்கும் பொழுது அவர் வரும்போது ஒரு எதிர்ப்புகளையும் இங்கே சந்திக்க நேரிடுது. நிச்சயமாக நடந்த சம்பவங்களும் அவருக்கு எதிராகத்தான் நடந்திருக்கிறது. அவர் மேலும் நிறைய தவறுகள் இருக்குங்கும் போது vijay மீது முழுக்க முழுக்க ஒரு நடிகர் அப்படின்னு ஒரு ப்ரைஸ் பண்ணுற கண்ணோட்டத்தை மட்டும் இந்த படத்தை யாரும் அணுக போகிறதில்லை. ஒரு எதிர் கத்திகளும் காத்திருக்கிறது. அந்த கத்திகளுக்கு மத்தியில் படம் நல்ல படமாக இருந்தால் தான் ஹிட்டாகவும் ஆக போகுது. ஸோ அப்படிப்பட்ட எலிமெண்ட்ஸை படத்தில் வச்சுருந்தாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். அதே சமயம் தேர்தல் நெருக்கத்தில் ஒரு படம் வருது, அந்த படத்தில் ஏதாவது ஸ்ட்ராங்கான மெசேஜ் பேசியிருந்தால் அது அவருக்கு பாசிட்டிவாகவும் மாறும், தப்பாக இருந்ததுன்னா நெகட்டிவாகவும் மாறும். இப்படி பல இக்கட்டான சூழலில் தான் அந்த படம் வரப்போகுது. எனிவே இந்த ஒன் லாஸ்ட் டான்ஸ்னு vijay ரசிகர்கள் கொண்டாட போகிறாங்க. எல்லாருமே குடும்பமாக போய் படம் vijay படங்கள் எல்லாரும் பார்த்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு படமாக பார்க்கும் பொழுது ஒரு வரவேற்கத்தக்க படமாக இது அமையுமா, அல்லது விமர்சனங்களை சந்திக்குமா, அல்லது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்துமா, படம் தள்ளி போகுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்குது. எனிவேஸ் வழக்கம் போல் வந்தால் யூடியூப்ல அடிச்சுன்னு ரெக்கார்ட் நொறுக்குவாங்க, அந்த மாதிரி ட்ரெண்டை ஏற்படுத்துவாங்க. அந்த வகையில் தான் அந்த படம் ஏற்படுத்தியிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.